Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று இந்த கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அப்படின்ற அந்த பகுதியில் ஒரு ரயில்வே கிராசிங்கில் வந்து ரயில்வே கிராசிங்கோட கேட் திறந்திருக்கு. ஸோ ஓகே, கேட் திறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு ஒரு ஸ்கூல் பஸ்ஸோட டிரைவர். பசங்களை ஏற்றிட்டு போகிறாரு. போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் வந்து அடிக்குது அந்த இடத்துல. அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. ஆக்சுவலாக கேட் ஓப்பனில் இருக்குது, சரி நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. அந்த இடத்துல பார்த்தா அடித்து 3 குழந்தைங்க அதில் இறந்து போயிட்டாங்க.
கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்து நிகழ்ந்திருக்கிறது. 4 பேர் அதில் பயணித்ததாகவும் வேன் ஓட்டுநர் உட்பட 5 பேர் அந்த வேனில் பயணித்ததாக சொல்லியிருக்கிறார். இதில் நிகழ்விடத்திலேயே ஒருவர் உயிரிழந்ததாகவும் படுகாயமடைந்த 3 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சம்பவத்தை நேரில் பார்த்தவர் சொன்னார்.
இதில் என்ன ஒரு சோகமான விஷயம்னா, ஒரே குடும்பத்தில் இருக்க 2 குழந்தைங்க இறந்து போய் அவங்க அம்மா அப்பா கதறி அழுகுறாங்க. ஆக்சுவலாக யாருக்காக கஷ்டப்படுறோம், யாருக்காக நாங்கள் இவ்வளோ வேலை செய்கிறோம், இவ்வளோ உழைக்கிறோம், எல்லாமே பண்ணோம் குழந்தைங்களுக்காக தான். அந்த 2 குழந்தைங்களும் இப்படி இறந்துட்டாங்களே, அதை விட யாரோ ஒருத்தரோட அலட்சியம், யாரோ ஒருத்தன் பண்ணக்கூடிய தப்புல இப்போ இங்கே ஒரு குடும்பம் வந்து பரிதவிக்குது. உண்மையிலேயே நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக ஃபீல் ஆச்சு. ஆக்சுவலாக யோசிச்சு பார்க்க முடியல, எப்படி அதை இமேஜின் கூட பண்ண முடியல, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னாக்கா, இப்போ இதை வச்சு அரசியல் பண்ணுற ஒரு சில கும்பல் இருக்கும் இல்லையா, இந்த பாஜக காரர் இருக்கட்டும், இந்த திமுக காரர் இருக்கட்டும், இவங்க 2 பேரும் இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணானுங்க. நீங்கள் என்னதான் அரசியல் பண்ணாலும் சரி, உண்மையிலேயே இப்போ இறந்த குடும்பத்துக்கு திருப்பி அந்த 2 பசங்க வந்துருவாங்களா, இல்லை இறந்த அந்த இன்னொரு பையன் வந்துருவானா? நான் கேட்குறேன், போனது போனது தானே. இப்போ இதை வச்சு எதுக்குடா இவ்வளோ சீப்பாக அரசியல் பண்ணுறீங்க? நீங்கள் நல்லா பாருங்கள், ரயில்வே கேட் ஓப்பனில் இருக்குது. ஸோ ஓப்பனில் இருக்கும்போது யாராக இருந்தாலும் சரி, ஓகே, ட்ரெயின் வர மாதிரி தான் கேட்டை கண்டிப்பாக போடுவாங்க அப்படின்ற அந்த ஒரு புரிதல் இருக்கும். ஸோ வண்டி ஓட்டுற டிரைவர் மேலே கண்டிப்பாக தப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இதில் 2 விஷயம் சொல்லப்படுது. என்னன்னா, முதல் விஷயம் வந்து அந்த கேட் கீப்பர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்ககிட்ட வந்து டிரைவர் சொன்னதாக டைம் ஆயிடுச்சு, அதை கேட்டை கொஞ்சம் ஓப்பன் பண்ண போயிடுறேன் அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுது. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் கிட்ட வந்துருச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக சொல்கிறேன், யாராக இருந்தாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இல்லை நான் திறக்க முடியாது, தேவையில்லாமல் பிரச்சனை ஆகிடும், இன்கேஸ் நீ போகிற அந்த டைம்குள்ளே கிராஸ் பண்ண முடியல, வண்டியே ஏதோ ஆஃப் ஆயிடுச்சுன்னா ட்ரெயின் இடிக்கும், நான் தான் நாளைக்கு மாட்டுவேன்னு கண்டிப்பாக வந்து சொல்லியிருப்பான். ஸோ கண்டிப்பாக வந்து கேட் கீப்பர் கிட்ட டிரைவர் இப்படி சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னாக்கா, அந்த கேட் கீப்பர் தூங்கிட்டான், அந்த லெவல் கிராசிங் கேட்டை மூடுறதுக்கு மறந்து தூங்கிட்டான். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்றாங்க. ரெண்டுத்துல எது உண்மைன்னு தெரியல கண்டிப்பாக. ஆனால் வந்து டிரைவர் கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் ஓப்பன் பண்ண நான் போயிடுறேன் அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே கேட்டிருந்தா கூட கண்டிப்பாக ஒரு கேட் கீப்பர் அவரோட வேலையை ஒழுங்காக பார்க்கணும்னாக்கா முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கணும் அந்த இடத்துல. ஏன்னா கிட்ட வந்துருச்சு அப்படின்றத கண்டிப்பாக சொல்லியிருக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதில் அந்த கேட் கீப்பர் தூங்கிட்டாருன்றது தான் நிதர்சனமான உண்மை.
அதாவது வண்டி வர டைம்னா ட்ரெயின் வந்தது. கேட் கீப்பர் என்ன பண்ணாருன்னா கேட்டு போடல, கேட் போடாம படுத்து தூங்கிட்டாரு. அது வந்து அவரோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபால்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட கேட் கீப்பர் மேல தான் நான் ஃபுல்லாக சொல்லுவேன்.
ஒரு நிமிஷம்.
கரெக்டாக ஒரு 7:40 இருக்கணும் வண்டி கிராஸ் பண்ற டைம்ல வந்து டிரைவர் 4 குழந்தைனா 4 குழந்தையில ஒரு குழந்தை ஸ்பாட் அவுட், மீதி 3 பேர்னா 3 பேர்ல ஒரு பொண்ணுக்கு நல்லா பழுத்தாடி, ஒரு பையனுக்கு பழுத்தாடி, ஒரு பையன் நார்மலா ஓரளவுக்கு இருக்கானா.
எத்தனை குழந்தை? எவ்வளவு தூரத்துக்கு வேன் இழுக்கப்பட்டது?
ஏன்னா ஒரு ஒரு 50 மீட்டர் எடுத்துட்டு போயிருக்கோம்.
அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கேட் கீப்பர் அடி அடின்னு அடித்து போலீஸில் பிடிச்சி கொடுத்து போலீஸ் இப்போ அவனை அரெஸ்ட் பண்ணிடுச்சு. என்னதான் பண்ணாலும் இப்போ அந்த இறந்து போன அந்த பசங்க வரமாட்டாங்க இல்லையா? ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பசங்க, சாருமதி செழியன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நிவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பையன். இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கவலைக்கிடமாக இருந்திருக்காங்க. இதில் சாருமதி பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லேயே இறந்துருக்காங்க. அந்த பொண்ணு 15 வயசு அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற 2 பேரும் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிற வழியில் ஒருத்தர் இறந்துருக்காரு, இன்னொருத்தர் ட்ரீட்மெண்ட் பலன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இறந்துருக்காரு. டிரைவர் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்து இப்போ கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்லேருந்து தாண்டி வந்திருக்காரு. சரி ஓகே அவர் பொழைச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த பசங்க 3 பசங்க இறந்து போயிட்டாங்க. இப்போ இதை வச்சு ரொம்ப சீப்பாக கீழ்த்தரமாக கேவலமாக அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா, அதை நினச்சா தான் ரொம்ப வெக்கமாக இருக்குது. சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, ஏன் வந்து சென்ட்ரல் லாக்கிங் முறை இல்லை? சென்ட்ரல் லாக்கிங் அப்படின்றது என்னன்னா, ஒரு ட்ரெயின் குறிப்பிட்ட தூரம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கேட் க்ளோஸ் ஆகிடும், யாருமே திறக்க முடியாது அப்படிங்கிறது தான் சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டம். இந்த மாதிரியான சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டம் ஏன் அந்த இடத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சதர்ன் ரயில்வே கிட்ட கேள்வி கேட்கும்போது அதுக்கு சதர்ன் ரயில்வே என்ன சொல்லியிருக்குனாக்கா, நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட ஆல்ரெடி பர்மிஷன் கேட்டோம், இங்கே வந்து ஒரு பாலம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம், அதுக்கு அவர் பர்மிஷன் தரல. ஒரு வருஷம் ஆச்சு நாங்கள் கேட்டு, இப்போ வரைக்கும் அதுக்கு அவர் பர்மிஷன் தரல. ஸோ நீங்கள் அவரை போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படி திருப்பி விடுறது. அவங்க உடனே சென்ட்ரல் லாக்கிங் ஏன் இல்லை, வட மாநிலத்தால் ஏன் இங்கே போடுற, அவன் வட மாநிலமோ இல்லை தென் மாநிலமோ யாராக இருந்தாலும் சரி ஹியூமன் எரர் அப்படின்றது கண்டிப்பாக வரதான் செய்யும். ஏன் டெக்னாலஜி இல்லை அப்படின்னு தான் கேட்குறேன். ஒரு சாதாரண ஒரு நகைக்கடை போனாக்கா அப்படியே கேட்டு திறக்குதா இல்லையா? ஒரு வீட்லேயே இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ளே உட்காந்து ரிமோட்டில் கேட்டை திறக்கிற மாதிரி அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துச்சு. ஆனால் இன்னமும் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ரயில்வே கேட்டில் இது நமக்கு தெரிஞ்ச இந்த ஒரு சம்பவம் தெரியாமல் பல சம்பவங்கள், தெரியாமல் பல விஷயங்கள் நடந்துட்டா இருக்கு. ஏன் இதே இந்த செம்மங்குப்பம் பகுதியில் பல இன்சிடென்ட் இது மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க. இப்போ உடனே இதுக்கு வந்து திமுக காரங்க என்ன பண்றாங்கன்னாக்கா, அந்த உடன்பிறப்புகள்லாம் இருப்பாங்க இல்லையா, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம, அதாவது திமுகவை எவனும் குறை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சதர்ன் ரயில்வே அவங்க மேலே என்னென்னலாம் பழி போட முடியுமோ, இந்த பிஜேபி அரசு மேலே என்னென்னலாம் பழி போட முடியுமோ எல்லாத்தையும் மேக்சிமம் போட்டு அப்படி திருப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் சென்ட்ரல் லாக்கிங் முறை இல்லை, ஏன் கேட் கீப்பர் ஒரு வட மாநிலத்தால் போட்டு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திருப்புறாங்க. சரிங்க, அதாவது தப்பு 2 பேர் சைட்லையுமே தான் இருக்குது, திமுக மேலேயும் தான் இருக்குது, அப்படின்னு நம்ம கவர்மெண்ட் மேலேயும் தான் இருக்குது, சதர்ன் ரயில்வே மேலேயும் தான் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் சதர்ன் ரயில்வே பண்ணது மட்டும்தான் தப்பு, எங்கள் மேலே தப்பே இல்லை அப்படின்னு சொன்னால் யார் ஏற்றுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. சதர்ன் ரயில்வே மேலே நம்ம தப்பு குற்றச்சாட்டு நம்ம வைக்கிறதுனா, இது வரைக்கும் 18,000 லெவல் கிராசிங் இருக்குது, அதுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னாக்கா 11,000 லெவல் கிராசிங்க்கு மட்டும்தான் இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அப்படின்றது இருக்கு. மிச்சம் இருக்க அந்த 7,000க்கு மேலே இருக்க லெவல் கிராசிங்க்கு இந்த சென்ட்ரல் லாக்கிங் முறை இல்லை. ஏன் இல்லை? நான் என்ன சொல்றேன், ரயில்வே வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்கா, ரயில்வே லாபத்தில் ஓடிட்டு இருக்கு. அதனால தான் நீங்கள் வந்து வந்தே பாரத் இந்தே பாரத்னு எல்லாத்தையும் தூக்கி விட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா அது லாபத்தில் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்ககிட்டயும் நீங்கள் டேக்ஸ் வாங்குறீங்க, எல்லாமே எங்ககிட்ட இருந்து வாங்குறீங்கல்ல, அப்போ அந்த காசுலேருந்தே நீங்கள் எங்களுக்கு டெவலப் பண்ணி தரலாம் அந்த இடத்த நீங்கள் அப்படின்னு அவங்க மேலே குற்றச்சாட்டுகள் வைக்கலாம். சரிங்க, மாவட்ட ஆட்சியர் வந்து அங்கே இந்த மாதிரி அனுமதி தரல அப்படின்னு சொன்னா கூட உங்களோட வேலை என்ன? சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டம் போட வேண்டியது உங்களோட வேலை தானே. ஸோ இதில் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சதர்ன் ரயில்வே மேலே கண்டிப்பாக தப்பு இருக்குது. அதுக்காக திமுக கவர்மெண்ட் வந்து எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஒரு கடலூர் மாவட்டம் அப்படின்னாக்கா அந்த மாவட்டத்துக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒருத்தர் இருக்கார். அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எதுக்காக போட்டிருக்கோம்னா அங்கே இருக்க மக்களை வந்து பார்த்துக்கிறதுக்காக, அந்த மக்களுக்கு தேவையான எல்லா ஒரு விஷயமும் செஞ்சு கொடுக்கறதுக்காக தான் அவர் அங்கே இருக்கார். அவர்கிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நாங்கள் பர்மிஷன் கேட்குறோன்ற ஆதாரத்தோட வெளியிடுறாங்க. நாங்கள் கேட்டும் அவர் இது வரைக்கும் தரல அப்படின்னும் போது இப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொல்கிறாரு, நான் இப்போ வந்து அது பாலம் அமைக்கிற வேலையெல்லாம் நாங்கள் பண்ணிடுறோம். ஏன் ஒருத்தர் இறந்தா தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களா? ஒரு திருப்புவனத்தில் ஒரு அஜித்குமார் இறந்து போனால் தான் உடனே வந்து மொத்த காவலர்களுக்கும் நீங்கள் 7 மணிக்கு மேலே யாரையும் வைக்கக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு போடுவீங்களா? ஏன் இதே திமுக ஆட்சியில் 24 காவல் நிலையம் மரணம் நடந்துச்சு, அப்பெல்லாம் போட மாட்டீங்களா? அப்போ ஒரு ஒரு பிரச்சனைக்கும் மக்கள் இறங்கி போராடணும், மக்கள் தனக்கு தேவையானதை மக்களே சொல்லணும். ஸோ மக்களே போராடி மக்களே எல்லாத்தையும் வாங்கிக்கணும் அப்படின்னா அப்புறம் இந்த திமுக அரசு எதுக்கு எங்களுக்கு? இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், இதை வச்சு கீழ்த்தரமாக இந்த அரசியல் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு திட்டம் ஒன்று வருது இந்தியாக்குள்ளே, எந்த ஒரு பிளான் வந்தாலும் அந்த பிளான்ல சென்ட்ரலோட பங்கும் இருக்கும், அந்த பர்டிகுலர் ஸ்டேட்டோட பங்கும் கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த பரந்தூர் விமான நிலையம் எடுத்துக்கோங்க, ஏர்போர்ட் அமைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பிளான், ஆனால் இடத்த பார்த்து கொடுக்கறது ஸ்டேட்டோட பிளான். ஸோ ரெண்டுமே இருக்கா? இந்த சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த ரயில்வே லெவல் கிராசிங் அப்படின்னும் போது அங்கே பாலம் அமைக்கிறது வேலை எல்லாமே சென்ட்ரல் வேலை பார்த்துரும். ஆனால் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கறது அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட், அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய கலெக்டர், இந்த மாதிரியான ஆட்கள் தான் கொடுக்கணும். ஸோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதில் எல்லாரோட பங்குமே இருக்கணும். சரி, நான் என்ன கேட்குறேன், இப்போ திமுக கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இங்கே வரக்கூடாது, பாஜக இங்கே ஆளக்கூடாது, பாஜக உள்ள விடாதீங்க இவ்வளவும் சொல்றீங்கல்ல, பரவாயில்ல. நீங்க ஏன் சார் நம்ம ஊரில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் நீங்க பண்ணி கொடுங்கன்னு கேட்கல? இன்கேஸ் அந்த சதர்ன் ரயில்வே சொல்றது தப்பா கூட இருக்கட்டும், பரவாயில்ல. அதாவது எங்க நாங்கள் பர்மிஷன் கேட்டோம், அந்த மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு பொய் சொன்னதாக கூட இருக்கட்டும், நீங்க கேட்கலாமே சார், இங்கே லெவல் கிராசிங் இருக்கு, இங்கே நீங்க சென்ட்ரல் லாக்கிங் முறை வரணும் எங்களுக்கு கண்டிப்பா, அப்படி இல்லைன்னா அது வர வரைக்கும் நீங்க இந்த பாலமாவது அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கலாமே சார் தாராளமா. நீங்க ஏன் சார் கேட்கல? நீங்க கேட்கலனா கூட பரவாயில்ல, அவங்க நாங்க பண்ணி தரோம் பர்மிஷன் கொடுன்னு கேட்டதுக்கு கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னாக்கா அப்ப என்ன டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவரு? நான் என்ன கேட்கறேன், இப்போ இந்த திமுக முட்டு கொடுக்குற இந்த ஊப்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எங்க மேல தப்பு இல்லை, எல்லாமே சதர்ன் ரயில்வே தான், எல்லாத்துக்கும் எங்களே சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திருப்பி விடுறாங்கல்ல. நான் என்ன கேட்கறேன், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டும் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஒரு அதிகாரி இருப்பாங்க, கலெக்டர், அந்த ஐபிஎஸ், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், அந்த மின் வாரியமா இருக்கட்டும் எல்லாமே இருக்கு இல்லையா. அவங்களோட வேலை என்ன? அந்த பகுதி அவங்க இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்துக்கிறது அவங்க வேலை. அதுக்கு ஏதாவது தேவை அப்படின்னாக்கா நீங்க சென்ட்ரலில் தாராளமாக ரெக்வஸ்ட் பண்ணலாம், தப்பே கிடையாது. சென்ட்ரல் கேட்குற விஷயத்தையும் பண்ண மாட்டீங்க, நீங்களும் இறங்கி பண்ண மாட்டீங்கன்னா என்ன மாதிரியான கவர்மெண்ட் போயிட்டு இருக்கீங்க? இப்போ அநியாயமா போன இந்த 3 உயிருக்கு யார் பொறுப்பு? சதர்ன் ரயில்வே பொறுப்பா இல்ல நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் பொறுப்பா? ஊபிக்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எங்களை கேட்காதீங்க, சதர்ன் ரயில்வே தான் பொறுப்பு, அவங்க தான் ரயிலை விட்டு அடிச்சு தூக்கினாங்க அப்படின்வாங்க. கேட்டால் வடமாநில ஆளை போட்டு வச்சிருக்காங்க, நாங்க இன்டர்லாக்கிங் முறை இல்லைன்னு. சரிடா, எல்லாமே அவங்க மேல தப்பு, 90% தப்பு அவங்க மேல இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10% தப்பு உங்க மேல இருக்குல்ல, அந்த பாலம் அமைக்கிறதுக்கு நீங்க எதுவுமே ஸ்டெப் எடுக்கல, கேட்டதுக்கும் பர்மிஷன் தரல, நீங்க இதை வேணும்னு ரெக்வஸ்ட் பண்ணி சென்ட்ரல் கிட்ட கேட்கல, இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் உங்க மேல இருக்குல்ல. இன்னைக்கு இறந்து போனதுக்கு அப்புறமா வேடிக்கையான விஷயம் தான், இப்போ இறந்து போனதுக்கு அப்புறமா நாங்கள் பாலம் அமைக்கிற வேலையை உடனே நாங்கள் ஏற்படுத்துறோம். அப்போ ஒருத்தன் இறந்து போய் மக்கள் போராடினாதான் உங்களுக்கு மக்களோட வழி தெரியுமா? நான் கேட்குறேன். இதுல ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னன்னா, அந்த செம்மங்குப்பம் பகுதியில் இது முதல் விஷயம் கிடையாதான், இந்த மாதிரி பல இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்றாங்க. இவ்வளோ இன்சிடென்ட் நடந்து கூட ஏன் அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அந்த பாலம் அமைக்கிற வேலையை செய்யலை? ஏன் வந்து அவர் அதுக்கான ஸ்டெப் எதுவுமே எடுக்கலை? அப்போ இவ்வளோ வேலையை அவர் செய்யலைனாக்கா இந்த சிஎம் அவரை வேலையை விட்டு தூக்கணுமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. டிரான்ஸ்ஃபர் கின்ஸ்ஃபர்லாம் கிடையாது. மக்கள் இவ்வளோ அவஸ்தைப்படுறான், ஆல்ரெடி இங்கே இவ்வளோ பேர் கேட்டிருக்காங்க, இவ்வளோ நடந்திருக்கு, நீ அப்போ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. ஏன்னா சிஎம் எல்லாத்தையும் டேரெக்டாக போய் பாத்திர முடியாதுன்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு ஆட்களை போட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் செய்யாத வேலையை ஒரு சிஎம் டைரக்டா நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? சிஎம் நடவடிக்கை எடுக்காததுக்கு காரணம் என்ன? இப்போ இவனுங்களே என்ன சொல்லுவாங்க, ஆமாமா நீங்க சொன்னது கரெக்ட் தான், அவர் பண்ண தப்பு, சிஎம் மேல தப்பு இல்லை, இந்த கவர்மெண்ட் சூப்பர் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. அவசரப்படாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு. உங்க சிஎம் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டாரு அப்படின்னாக்கா, உங்க சிஎம்க்கு கீழே இருக்க ஆட்களாக இருக்கட்டும், இல்லை உங்க சிஎம் ஆக இருக்கட்டும், போஸ்டிங்க்கு 10 லட்சம் 5 லட்சம் பணத்தை வாங்குறாங்க அப்படின்னாக்கா அவனை வேலையை விட்டு எப்படி தூக்க முடியும்? யோசிச்சு பாரு. அப்ப நடக்கிற குற்றம் எல்லாத்துக்கும் இந்த கவர்மெண்ட்டும் தான் காரணம்னு சொல்லுவேன். இல்லைங்க நாங்க அந்த மாதிரிலாம் போஸ்டிங் பணமே வாங்குறது இல்லை அப்படின்னாக்கா அப்ப தூக்கு வேலையை விட்டு, தூக்கு தைரியம் இருந்தால் தூக்குங்க பார்க்கலாம். ஏன்னா நீ தூக்கணும்னாக்கா அவன் என்ன பண்ணுவான், பணத்தை கொடுத்துட்டு வந்து ரைட் அண்ட் ரைட்ல அவன்கிட்ட கேள்வி கேட்பான். புரியுதா இல்லையா? பணத்தை வாங்கலாம், தூக்க அவனை வேலையை விட்டு. ஒருத்தனை தூக்கணும்னாக்கா அடுத்தடுத்த மாவட்டம் எப்படி வேலை செய்யுது மட்டும் பாரு. அதாவது நீங்க தான் வந்து குற்றவாளிகளை உருவாக்குறீங்க, எல்லாரையும் சோம்பேறிகளையும் நீங்க தான் உருவாக்குறீங்க. இவன் சொல்றாங்க இந்த கேட் கீப்பர் தூங்கிட்டான்னு சொல்லிட்டு கலெக்டர் ஒரு வருஷமா தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப அவர் மேலே எவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கணும், அவரை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருக்கணும். அது தெரியல இந்த ஊபிக்களுக்கு. இப்போ வந்து கேட் கீப்பர் தூங்கிட்டான், இன்டர்லாக்கிங் சிஸ்டம் வேலை செய்யல அப்படின்ட்டு ஒரு வருஷமா நீங்க என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க, உங்க கவர்மெண்ட் என்னடா பண்ணிட்டு இருந்துச்சு? இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்திருக்காமடா அதே செம்மங்குப்பத்தில். இன்னைக்கு இந்த பரிதாபமா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க ஆக்ஷன் எடுப்பீங்களா? சரி, நீ ஆக்ஷன் எடு, நீ பாலிடிக்ஸ் பண்ணி என்ன வேணா பண்ணு, இறந்து போன குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? நீங்க பணத்தை கொடுங்கப்பா, நீங்க எல்லாத்துக்கும் இழப்பீடு கொடுப்பீங்க, நீங்களே கள்ள சாராயம் காசி விற்பீங்க, அதை குடிச்சிட்டு சாவரனுக்கு 10 லட்சம் கொடுப்பீங்க, எல்லாம் கரெக்ட். இப்போ இந்த குழந்தைங்களுக்கு நீங்க வந்து கொடுக்குற பணம் அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து ஈடாயிடுமா? அந்த குழந்தைங்களுக்கு ஈடாயிடுமா நீங்க கொடுக்குற பணம்? உண்மையிலேயே ஒரு முதலமைச்சராக இருக்கட்டும், இல்லை அந்த பர்டிகுலர் அமைச்சர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கணும். எடுத்தால் தான் ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்க அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஒரு பயம் வரும். ஐயோ நம்ம மாவட்டத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா சிஎம் தொலைச்சிருவாருப்பா நம்மள அப்படின்ற அந்த ஒரு பயம் இருந்தால் தான் எல்லாரும் பயங்கரமாக வேலை பார்ப்பாங்க. ஆனால் அவருக்கே மக்கள் மேலே அக்கறை இல்லை, நம்ம என்னத்தை பார்க்கறது அப்படின்றா யார் வேலை பார்ப்பா? உண்மையிலேயே சொல்கிறேன், இது ஸ்டேட்டோட தப்பும் இருக்குது, சென்ட்ரலோட தப்பும் இருக்குது. ஏன்னா நம்ம ஸ்டேட்டை மட்டும் ஃபுல்லாக குறை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கவர்மெண்ட் மட்டும் என்னைய சங்கின்றவாங்க பட்டுன்னு, நீ என்னப்பா பிஜேபிக்கு ஆதரவாக சொல்கிற, அப்படி சங்கி தானேன்னு. உண்மையை சொல்லணும்னா எல்லாரோட தப்புமே இருக்குது. பாலம் அமைக்காது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட வேலை, அது அவர் இந்த கவர்மெண்ட் கீழே இருக்காரு, ஸ்டேட்டோட தப்பு, இந்த கவர்மெண்ட் திமுக அரசோட தப்பு இருக்குது, சென்ட்ரல் லாக்கிங் முறை இல்லை, அந்த வட மாநிலம் தென் மாநிலம் அதை பற்றி நான் கவலைப்பட வரல, அந்த ஆள் அங்கே வேலை செஞ்சிருக்கணும், அவன் அந்த மாதிரி வேலை செய்யல, சோம்பேறியாக இருக்கானாக்கா அதுக்கு ஆல்ரெடி வேற பார்த்துருக்கோம், ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்குது, ட்ரெயின் சிக்னல் இருக்குது, இந்த மாதிரி பல டெக்னாலஜிகள் வளர்ந்தும் ஏன் இந்த சதர்ன் ரயில்வே இதை பற்றி எதுவுமே கண்டுக்கல அப்படின்ற அந்த ஒரு கேள்வி. அதான் சொல்கிறேன், 90% சென்ட்ரல் மேலே தப்பு இருந்தால் கூட கண்டிப்பாக சொல்கிறேன் 10% நம்ம ஸ்டேட் மேலே தப்பு இருக்குது. நான் 10% கம்மியாக சொல்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன், அவனுக்கு மனசுக்குள்ள சொல்கிறேன், 10% உங்க மேலே தப்பு இருக்குது. அதை கூட ஒத்துக்காம நேற்று ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கான், அந்த கேமரா சப்பி. உண்மையிலே சொல்கிறேன், பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த பாலம் அமைக்கிறது அப்படிங்கிற அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா சதன் ரயில்வே மேலே தப்பு, பிஜேபி அரசு மேலே தப்பு, இந்த கவர்மெண்ட் மேலே தப்பு, இது ஏன் தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்கான். சரிடா, உங்க ஸ்டேட் மேலே தப்பே இல்லையான்னு கேட்டாக்கா அதை பற்றி பேசக்கூட மாட்டேங்கிறான்.
எதுக்கு எடுத்தாலும் திமுக திமுகன்னு வந்து கடந்து அழுது ஒப்பாரி. எதுக்கு எடுத்தாலும் அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் திமுக தான் இவனுங்களுக்கு கிடைச்சது. இந்த இடத்துல அந்த விபத்து நடந்ததுக்கான முழுக்க முழுக்க காரணமே ஒன்றிய அரசுடைய நிர்வாக தோல்விதான். எல்லாத்துக்கும் மாநில அரசு, எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம்.
என்ன இலவு ஆட்சியோ, இப்படியாடா முட்டு கொடுப்பீங்க அசிங்கமா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், உன் வீட்டு குழந்தைங்க இந்த மாதிரி அடிபட்டு இறந்து போனாக்கா ஃபுல்லாக நீ சென்ட்ரலே குறை சொல்லுவியா? நீ இருக்கிறது இந்த ஸ்டேட்டு, இந்த ஸ்டேட் உனக்கு என்ன பண்ணி தருன்றதை கண்டிப்பாக கேட்பே கேட்க மாட்டியா? அசிங்கமாக திமுக முட்டு கொடுக்குறோன்ற அந்த ஒரே காரணத்தால் எல்லாமே சென்ட்ரல் மேலேயே பழி தூக்கி போடுறீங்களா? அப்போ உங்கள் மேலே தப்பே இல்லையா நான் கேட்குறேன். இப்போ இறந்து போனால் இந்த 3 மாணவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கிறேன். ஏன்னா அதை மட்டும் தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏன் தெரியுமா? எந்த துறை எடுத்தாலும் ஊழல் பண்ணி சொத்து சேர்த்து வச்சு தான் குடும்பத்தை மட்டும் வாழ வைக்கிற இந்த ஆட்சியாளர்கள் இருக்க இந்த ஊர்ல இரங்கலை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? உண்மையிலேயே சொல்றேன், மக்கள் எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கணும். எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் தான் குடும்பத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனையா அதை நினைச்சு 2026 உங்க கோபத்தை வெளிப்படுத்துங்கன்னு சொல்லுவேன்.